மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலித்தளம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்முடைய காணொளி யாப்பிலக்கணத்துல தலை குறித்த காணொளி தாங்க. இந்த தலைப்பின் கீழே நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது தலை என்றால் என்ன, தலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன, தலையில எத்தனை வகை இருக்கு, அதுல பொருந்தக்கூடிய தலைகள் எத்தனை, பொருந்தாத தலைகள் எத்தனை, தலையினுடைய பயன் எத்தனை, இதையெல்லாம் குறித்த காணொளி தாங்க இன்றைய காணொளி. மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுவதும் இந்த காணொலியை நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். ஏன் அப்படின்னா இந்த தலை குறித்து அசையோடு வாய்ப்பாட்டோடு உதாரண பாடலோடு எளிமையாக எப்படி நாம் நினைவில் நிறுத்தி கொள்வது என்பதற்காக ஒரு அட்டவணை தயாரிப்போடு இந்த காணொலியை நான் உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேங்க. அதனால மறக்காம காணொலியை முழுவதுமாக பாருங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். நம்ம தொடர்ச்சியா தேர்வு நோக்கத்துக்கான காணொலியை பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதனால நீங்க அதை தொடர்ந்து பார்த்து இந்த சேனலுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதலாவதா தலை என்றால் என்ன? சீர்கள் பல தொடர்வதற்கு பேரு தலையாங்க. ஒரு அடி இருக்குன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சீர்கள் சேர்ந்ததுதான் ஒரு அடி. அப்போ சீர்கள் தொடர்வது தலை. இப்ப இந்த தலைக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன? தலைக்கு கட்டுதல், தலைதல் என்று பொருள். இப்படியும் வழக்கத்துல இந்த சொல்ல வந்து சொல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த தலையினால செய்யுளுக்கு என்ன பயன்? பாட்டினுடைய ஓசையை மிகுதி செய்வதற்காக, இசையை கூட்டி கொடுப்பதற்காக இந்த தலை வந்து தேவைப்படுதாங்க. இப்படியான தலை மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தா ஏழு தலை இடம்பெற்றுள்ளது. ஒன்று நேர் ஒன்று ஆசிரிய தலை, இரண்டு நிறை ஒன்று ஆசிரிய தலை, மூன்று இயற்சீர் வெண்தலை, நான்கு வெண்சீர் வெண்தலை, ஐந்து கலித்தலை, ஆறு ஒன்றிய வஞ்சித்தலை, ஏழு ஒன்றாத வஞ்சித்தலை என்று சொல்லக்கூடிய இந்த ஏழு தலைகளை மேலும் ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று பொருந்தக்கூடிய தலைகள், இரண்டாவது பொருந்தாத தலைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பொருந்தக்கூடிய தலைகள் மொத்தம் எத்தனை இருக்கு? நான்கு இருக்கு. பொருந்தாத தலைகள் மொத்தம் எத்தனை இருக்கு? மூன்று இருக்கு. அப்ப நாலு மூணு ஆக மொத்தம் பொருந்துகின்ற தலையும் பொருந்தாத தலையுமாக ஏழு தலைகள் இருக்கு. சரி, எதெல்லாம் பொருந்துகின்ற தலை, அதற்கு என்ன வாய்ப்பாடு, எந்த அசையில முடிஞ்சா அதுக்கு வந்து அந்த பெயர் பெறும் அப்படிங்கிறத குறித்து இங்க காணொலியில பார்க்கலாம் வாங்க. முதல்ல நீங்க இந்த தலையை ஆர்டரா எழுதிக்கோங்களேன். இதுல இருந்து உங்களுக்கு பிஜிடிஆர்பியில தொடர்ந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த தலையை வந்து மா முன் நேர் வில முன் நிறை வந்தா என்ன தலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லது காய் முன் நேர் வருவது என்ன தலைன்னு கேட்குறாங்க. நமக்கு எத்தனை முறை மனப்பாடம் பண்ணாலுமே மறந்து போகுது இல்லையா? இப்ப இந்த காணொலியில உங்களுக்கு எளிமையான ஒரு முறையை நான் கற்றுத்தர போறேன், பாருங்க. முதல்ல தலையை வரிசைப்படி எழுதிக்கோங்க. ரொம்ப மனப்பாடம் பண்றதுக்கு சிரமம் எல்லாம் இல்லை. நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. மொத்தம் ஏழு தலையை இந்த ஆர்டர்ல நம்ம எழுதிக்கிட்டு இப்போ ஒவ்வொன்றா பார்க்க போறோம். முதல்ல நேர் ஒன்று ஆசிரியத்தலை. அதுக்கான வாய்ப்பாடு என்ன? மா முன் நேர் வந்தா நேர் ஒன்று ஆசிரியத்தலையாங்க. மா முன் நேர் வரி நேர் ஒன்று ஆசிரியத்தலை. அப்ப மா முன் நேர்னா என்ன அசைகள் இருக்கணும்? மான்னா என்ன? தேமால முடியணும். நேர் நேர் தேமா. அப்ப மாமுன்னா இந்த இந்த இதுக்கு பாருங்க, மா விளச்சீர் வந்தாலே கண்டிப்பா ஈரசை சீர் இருக்கும். நின்ற சீர்ல வரும் சீர் வந்து நேர்ல முடிஞ்சிருக்கணும். அப்போ மா முன் நேர்னா இங்க பாருங்க, நேர் நேர் தேமா, மா முன்னாடி நேர் வருது. அப்ப மா முன் நேர் வந்தா இது நேர் ஒன்று ஆசிரியத்தலை. எப்படி நேர் ஒன்று ஆசிரியத்தலை? ஒரு உதாரணத்தை பாருங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச புறநானூற்று பாடல்ல இருந்து ஒரு வரி எடுத்திருக்கேன், யாதும் ஊரே. இப்ப இந்த நமக்கு ஒரு அடி முழுக்க யாதும் ஊரே யாவரும் கேளீர் ஒரு அடி முழுக்க தேவையில்லை. நமக்கு தேவை ரெண்டு சீர் இருந்தாலே அதுல தலையை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றிய தலையா ஒன்றாத தலையான்னு இந்த ரெண்டு சீரை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்ப இது ஒன்றுதான் ஒன்றலையான்னு பார்த்துடலாமா? நம்ம படிக்கிறது நேரொன்று ஆசிரியர் தலை. அப்ப நேரம் நேரம் வந்தாதான் அது நேரொன்று ஆசிரியர் தலை. இங்க எடுத்துக்காட்ட பாருங்க, யாதும் ஊரே. இதை பிரிங்க, நெடில் தனித்து வரி நேரசை, நெடில் ஒற்று வரி நேரசை. ஆச்சா, அடுத்த சீரை பிரிங்க, ஊரேங்கிறத பிரிங்க, நெடில் தனித்து வந்தா நேரசை. நமக்கு இதோட போதும். நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதலசையும் ஒன்றினால் ஒன்றிய தலை, ஒன்றாவிட்டால் ஒன்றாத தலைங்கிறோம். அது நேராய் ஒன்றினால் நேரொன்று, நிறையாய் ஒன்றினால் நிறையொன்று அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்ப இங்க பாருங்க, நேர் நேர் தேமா, மா முன்னாடி நேர் இருக்குது பாருங்க. அப்ப மா முன் நேர் வந்தா நேர் நேர் வர்றதுனால ஒன்றி இருக்குது. அதனால இது எதுல ஒன்றி இருக்குது? நேரால ஒன்றி இருக்கு. அதனால நேரொன்று ஆசிரியர் தலை. சரியா? அடுத்தது பாருங்க, நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இப்ப இது தெளிவாயிட்டாலே நமக்கு அது அடுத்தது தெரிஞ்சிடும். நிறை ஒன்றுக்கு அதே மாதிரிதான். நிறை ஒன்றுக்கு என்ன வாய்ப்பாடு? வில முன் நிறை. அப்ப விலனாலே நமக்கு என்ன? விளச்சீர்னாலே கண்டிப்பா அது நேர் நிறையை பெற்று வந்திருக்கணும். நின்ற சீரின் ஈற்றசை நிறையில முடிய வரும் சீரின் முதலசை நிறையில முடிஞ்சா நிறை நிறை ஒன்றி போது. அப்ப நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இங்க பாருங்க எடுத்துக்காட்டு, தென்கடல் வளாகம்.
இப்ப இந்த தென்கடலை பிரிங்க. குறில் ஒற்று நேரசை, இருகுறில் ஒற்று நிறையசை. ஆச்சா, நேர் நிறை என்ன? நேர் நிறை கூவிலம்னு வரும். அப்ப விளச்சீர் வந்துருச்சா? அதுதான் விலமுன். என்ன வரணும்? நிறையில வரணும். வளாகத்தை பிரிங்க. குறில் நெடில் இணைந்து வந்தா என்னது? நிறையசை. அப்ப பாருங்க, நிறை முன் நிறை ஒன்றி போதா? நேர் நிறை கருவிலம். அப்ப விலமுன் நிறை வந்திருக்குது. இதுக்கு வாய்ப்பாடு கண்டுபிடிச்சா நம்ம என்ன சொல்லலாம்? நேர் நிறை கருவிலம். அப்ப விளச்சீர் வந்துருச்சு. வில முன்னாடி நிறை வந்திருக்குது. விலமுன் நிறை வந்தா என்ன நமக்கு தலை? நிறையொன்று ஆசிரியர் தலை. ஏன் நிறையொன்று ஆசிரியர் தலை? நிறைய நிறையும் ஒன்றி போது. நின்ற சீரின் ஈற்றசை நிறையாக, வரும் சீரின் முதலசையும் நிறையாக நிற்க நிறையும் நிறையும் ஒன்றுவதால் இது நிறையொன்று ஆசிரியர் தலை. சரியா? அப்ப மூன்றாவது பாருங்க, இயற்சீர் வெண்தலை. இயற்சீர் வெண்தலைக்கு என்ன வாய்ப்பாடு? அப்படியே இதை ரிவர்ஸ்ல மாத்தி போடணும். மாமுன் நேர் வந்தா நேர் ஒன்று ஆசிரியர் தலை, விலமுன் நிறை வந்தா நிறை ஒன்று ஆசிரியர் தலைன்னு வந்துச்சா? அதை அப்படியே மாத்தி போடுங்க. மா முன்னாடி நிறையும், இதை அப்படியே மாத்தி போடணும். மா முன்னாடி நிறையும் வில முன்னாடி நேரும் வந்துச்சுன்னா அது இயற்சீர் வெண்தலை அப்படின்றது வாய்ப்பாடு. இப்ப நம்ம பாருங்க, மாமுன் நிறைக்கு என்ன வரணும்? நேர் நேர் நிறையில வரணும். நேர் நேர் தேமா நிறையில முடிஞ்சா என்னது? கனிச்சீரை பெற்று வரும். இப்ப பாருங்க, இங்க பாருங்க, நேர் நேர் மா முன்னாடி நிறை முடியணுன்றது வாய்ப்பாடு. இந்த கற்க கசடர அப்படின்னு ஒரு திருக்குறள்ல இருந்து நான் ரெண்டு சீரை எடுத்திருக்கிறேன். இங்க பாருங்க, குறில் ஒற்று வந்தா என்னது? நேரசை. குறில் தனித்து வந்தா நேரசை. அப்ப நேர் நேர் வந்துருச்சு. அடுத்த சீரை எடுங்க, இரு குறில் இணைந்து வந்தா நிறையசை. நம்ம அதுக்கப்புறம் இருக்கிறது தேவையில்லை. ஏன்னா நமக்கு நின்ற சீரின் ஈற்றசை கிடைக்கணும், வரும் சீரின் முதலசை. இது ரெண்டும் தான் தலை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவை. அப்ப நம்ம இதோட நிறுத்திக்கலாம். இப்ப பாருங்க, நேர் நேர் என்ன? தேமாவா? அப்ப நேர்ல முடிஞ்சிருக்கு. வரும் சீரின் முதலசை என்ன இருக்குது? நிறையில இருக்கு. அப்ப பாருங்க, மா முன் நிறையில முடிஞ்சிருக்கு. நேர் நேர் தேமா மாச்சி, அதுக்கு முன்னாடி வரும் சீர் முதலசை நிறையில முடிஞ்சிருக்கு. அததான் இங்க மா முன் நிறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நிறையில முடிஞ்சா என்னது? மா முன் நிறையில முடிஞ்சா மாத்தி வந்திருக்குது இல்லையா? இயற் சீர் வெண்தலை. அப்ப அது பொருந்தல. ஏன் பொருந்தல? நேரு, அதாவது நின்ற சீரின் ஈற்றசை நேர்ல இருக்குது, வரும் சீரின் முதலசை நிறையில இருக்குது, பொருந்தல. அதே போல பாருங்க, விலமுன் நேர். விலமுன் நேருக்கு எடுத்துக்காட்டு. அப்ப விலமுன் நேர்னா விளச்சீர் பெற்று வரணும். நேர் நிறை என்ன? நேர் நிறை கூவிலம், விளச்சீர் வந்துருச்சு. அப்ப பாருங்க, இங்க ஒரு எடுத்துக்காட்டு நான் எடுத்திருக்கேன் பாருங்க, கற்பவை கற்ற பின் அப்படிங்கிற திருக்குறளை எடுத்திருக்கிறேன். இங்க பாருங்க, கற்பவை குறில் ஒற்று நேரசை, பவை குறில் நெடில் நிறையசை, கற்ற பின் குறில் ஒற்று நேரசை. அப்ப பாருங்க, நேர் நிறை கூவிலம், விளச்சீருக்கு முன்னாடி நேர் வந்திருக்கு. அப்ப விலமுன் நேர், விலமும் நேரும் பொருந்தல. ஏன்னா இது நிறையில இருக்கு, இது நேர்ல இருக்கு. அப்ப இதுவும் பொருந்தல. இப் இப்படி மாச்சீரும் விளச்சீரும் பொருந்தாமல் வந்தா இதுக்கு பேரு இயற்சீர் வெண்தலை என்று பெயர். அடுத்து நான்காவது பாருங்க, வெண்சீர் வெண்தலை. வெண்சீர் வெண்தலைக்கு என்ன வாய்ப்பாடு? காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை. எப்ப காயின்னு வந்துருச்சு? இப்ப பாருங்க, மாச்சீர் விளச்சீர் முடிஞ்சு போச்சு. இது இது மூணும் ஒரு ஒற்றுமை உடையது. அதனாலதான் நான் ரெட்ல எழுதியிருக்கேன் பாருங்க. இது மூணையும் ஒரு கலர்ல எழுதியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது இது மூணுத்துக்குமே பாத்தீங்கன்னா நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்தலை, இந்த மூணுக்குமே ஈரசை சீர் மட்டும்தான் நின்ற நின்ற சீர்ல இருக்கும். வரும் சீர்ல ஒரு இது இருக்கும். அப்போ இந்த இதுக்கு மூவசை சீர் இருந்தாலே போதும். இங்க நின்ற சீருக்கு ஈரசை வரும் சீரோட சேரும்போது. ஆனா இதுக்கு அடுத்து வரக்கூடிய வெண்சீர் வெண்தலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நின்ற சீர்லயே மூன்று அசை இருக்கணும். அதுக்கப்புறம் வரும் சீர் இருக்கணும். அப்ப இங்க பாருங்க, இங்க நாலு தேவைப்படுது, இங்க மூணு தேவைப்படுது. இந்த ஒற்றுமையை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நேர் ஒன்றுக்கு நிறை ஒன்றுக்கு இயற்சீர் வெண்தலைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அசை நின்ற சீர்ல நிக்க, ஒரு அசை வந்து வரும் சீர்ல நின்னாலே போதுமானது. ஆனா இங்க பாருங்க, வெண்சீர் வெண்தலையிலிருந்து நீங்க ஒன்றாத வஞ்சி தலை வரைக்கும் கவனிச்சீங்கன்னா புரியும். எப்ப காயின்னு வந்துருச்சோ எப்ப கனின்னு வந்துருச்சோ அந்த இடத்துல மூன்று அசைகள் வரும் கட்டாயம். அதுதான் இந்த மூன்று அசைகள். அதோட வரும் சீர் ஒன்று சேரும். ஏன்னா ரெண்டு இருந்தா தானே நம்ம தலையை கண்டுபிடிக்க முடியும். நின்ற சீரும் இருக்கணும், வரும் சீரினுடைய ஒரு அசையும் இருந்தாதான் நம்ம தலையை கட்டி பொருந்துதா பொருந்தலையான்னு பார்க்க முடியும். அப்ப இப்ப கவனிங்க, இது நாலும் ஒரு இயல்புடையது. வெண்சீர் வெண்தலைக்கு காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலைன்னு சொல்றோம். இப்ப பாருங்க, காயின்றதுனால நேர் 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 மூன்று அசை இருக்கணும். ஏன்னா நேர் நேர் தேமா, நேர்ல முடியறதுனால தேமாங்காய். அப்ப காய் முன்னாடி நேர்னு வரணும். அப்படி வந்தாதான் அது வெண்சீர் வெண்தலை. எடுத்துக்காட்ட பாருங்க, செல்வத்துள் செல்வம். இதுவும் திருக்குறள் தான் எடுத்திருக்கிறேன், உங்களுக்கு எளிமையா புரியணுங்கிறதுக்காக. இங்க பாருங்க, செல் செல். அப்ப இங்க பாருங்க, இந்த செல்வத்துள் செல் குறில் ஒற்று நேரசை, குறில் ஒற்று நேரசை, குறில் ஒற்று நேரசை, மூணு அசைகளை பெற்று வந்திருக்கு பாரு. ஏன்னா காய்ச்சீர்ன்றது வந்திருக்கு. காயின்னு வந்தாலே நமக்கு மூன்று அசைகள் இருக்கணும். அப்ப மூணுமே நேர் நேர்னு வருது. தேமாங்காய், காய் முன்னாடி நேர் வந்தா நமக்கு வெண்சீர் வெண்தலைன்னு சொல்றோம். இப்ப தேமாங்காய் வந்துருச்சு, நின்ற சீர் முடிஞ்சிருச்சு. நின்ற சீரின் ஈற்றசை நேரில் நிற்க வரும் சீரின் முதல் அசையும் பாரு நேர்ல. இப்ப இதுக்கு வாய்ப்பாடு கண்டுபிடிக்கணும். காய் தேமாங்காய், காய் முன் நேர் வருது. காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை.
அடுத்து பாருங்க கலித்தலை. கலித்தலைக்கு என்ன வாய்ப்பாடு? காய் முன் நிறை வந்தா, காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை, காய் முன் நிறை வந்தா கலித்தலை. இப்ப பாருங்க, அப்ப என்ன இருக்கணும்? காய் முன் நிறைன்னு சொல்லிட்டா இந்த மூணு சீரும் அப்படியே வந்துடும். நேர் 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 தேமாங்காய். காய் முன்னாடி என்ன இருக்கணும்? நிறை இருக்கணும். அப்படி இருந்தாதான் அது கலித்தலை. இப்ப எடுத்துக்காட்ட பாருங்க, தன்மதியே முகத்தாலை. இப்ப இந்த தன்மதியேங்கிறத பிரிங்க. தன் குறில் ஒற்று நேரசை, மதி இருகுறில். ஒரு நிமிஷம் அது பண்ணு. இங்க பாருங்க, இரு குறில் இணைந்து வந்திருக்கு நிறையசை, நெடில் தனித்து வந்திருக்கு நேரசை. அப்போ நேர் நிறை நேர், நேர்ல முடிஞ்சிருக்கு. நேர் நிறை கருவிளம், இங்க நேர்ல முடிஞ்சதுனால கருவிளங்காய். அப்ப காய் முன் நிறை வந்திருக்கு, பொருந்தல. அப்ப காய் முன் நிறை வந்தா அதுக்கு பேர் என்ன? கலித்தலை. சரியா? அடுத்தது பாருங்க, ஒன்றிய வஞ்சித்தலை. ஒன்றிய வஞ்சித்தலைக்கு என்ன? கனி முன் நிறை வந்தா ஒன்றிய வஞ்சித்தலை, கனி முன் நேர் வந்தா ஒன்றாத வஞ்சித்தலை. இப்ப கனி முன் நிறை பாருங்க, இதுக்கும் மூணு. கனின்னு வந்தாலுமே கட்டாயம் நின்ற சீர்ல மூன்று அசை இருக்கும். அதோட வரும் சீர்ல ஒரு அசையை எடுத்து நம்ம ரெண்டுத்தையும் தலை கண்டுபிடிக்க போறோம். இங்க பாருங்க, நேர் நேர் நிறை, நேர் நேர் தேமா, நிறையில முடிஞ்சதுனால தேமாங்கனி, கனி முன் நிறை வரணும். எடுத்துக்காட்ட பாருங்க, மை சிறந்தன மணிவரை. பாருங்க, மை நெடில், நெடில் தனித்து வந்தா நேரசை, இருகுறில் ஒற்று சிறந், இருகுறில் ஒற்று நிறையசை. இங்க தன இருகுறில் நிறையசை. அப்ப பாருங்க, நின்ற சீரின் நின்ற சீர் வந்து மூன்று அசையை பெற்று வந்திருக்கு பாருங்க. நேர் நிறை கருவிலம், நிறையில முடிஞ்சதுனால கருவிலங்கனி. அப்ப கனியின் முன்னாடி பாருங்க, கனி முன் நிறை வந்திருக்கா? இதை பிரிங்க, மணி குறில் இரு குறில் வந்திருக்கு நிறை. அப்போ நிறை முன்னாடி நிறை, கனி முன்னாடி நிறை வந்தா என்னது? ஒன்றிய வஞ்சித்தலை. இங்கே நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிரும், நிறை நிறைன்னு முடிஞ்சா ஒன்றி இருக்கு, நேர் நிறைன்னு முடிஞ்சா ஒன்றல்ல. எது முன்னாடி ஒன்றல்ல? காய் முன்னாடி ஒன்றல்ல. காய் முன்னாடி நிறைன்னு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன? கலித்தலை. கனி முன்னாடி நிறைன்னு வந்தா என்ன? ஒன்றிய வஞ்சித்தலை. ஏன்னா ஒன்றி இருக்கு பாருங்க, கனின்னு வந்தாலே அது வஞ்சி உரியது. அடுத்து ஒன்றாத வஞ்சித்தலைக்கு பாருங்க, கனி முன் நேர் வந்தா ஒன்றாத. ஏன்னா கனினாலே நிறையில முடியுது. நீங்க இதை பிரிச்சு பார்த்தாலே தெரியும், கனின்றது நிறையில. நிறை முன்னாடி எப்படி நேர் வந்தா பொருந்துமா? பொருந்தாது. நிறை முன்னாடி இங்க பாருங்க, கனியை பிரிச்சு பாருங்க, நிறை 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 பொருந்துது. அப்ப அது ஒன்றிய வஞ்சித்தலை. இப்ப கனி முன் நேர் வந்ததுன்னா கண்டிப்பா அது பொருந்தலை. பொருந்தாதனால அது ஒன்றாத வஞ்சித்தலைன்னு சொல்றோம். கனியில முடிஞ்சாலே அது வஞ்சிச்சு இருக்கு உரியதுன்னு உங்களுக்கு புரியணும். பாருங்க வாய்ப்பாட்டை பாருங்க, நேர் நேர் நிறை வரும் சீர்ல நேர்ல முடிஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. நேர் நேர் தேமா நிறையில முடிஞ்சதுனால கனி, தேமாங்கனி, கனி முன்னாடி நேர் வரணும். எடுத்துக்காட்ட பாருங்க, கை சிறந்தன காந்தலும்.
இப்ப இந்த கைங்கிறது பாருங்க, நெடில் தனித்து நேரசை, இருகுறில் ஒற்று நிறையசை, இருகுறில் நிறையசை. அப்போ நேர் நிறை கருவிளம், நிறையில முடிஞ்சதுனால கருவிளம் கனி, கனி முன்னாடி நேர் வந்திருக்கு, அதனால இது நிறை முன்னாடி நேர் வந்ததுனால ஒன்றுல பொருந்தல. அப்ப எந்த வாய்ப்பாட்டின்படி தேமாங்கனி, கனி முன்னாடி நேர் வந்ததுனால இது ஒன்றாத வஞ்சித்தலைக்கு எடுத்துக்காட்டாகும். இப்படி நம்ம அந்த எடுத்துக்காட்டை வச்சுக்கிட்டு இந்த தலையை வந்து நம்ம ஈஸியா மனசுல வச்சுக்கலாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க இந்த ஏழு தலையை எழுதிக்கிட்டு, அதாவது நேரொன்று ஆசிரியர் தலைன்னா என்ன? மா முன் நேர் வந்தால் நேரொன்று ஆசிரியர் தலை, வில முன் நிறை வந்தால் நிறை ஒன்று ஆசிரியர் தலை. நேரொன்று முடிஞ்சிருச்சு, நிறை ஒன்று முடிஞ்சிருச்சு. அடுத்தது இன்னும் அந்த ஈரசை சீர்ல இன்னும் ஒண்ணு இருக்கு, என்ன? இயற்சீர் வெண்தலை. அப்ப இயற்சீர் வெண்தலைன்னா என்ன? அப்படியே மாத்தி வர்றது. மா முன்னாடி நிறையும் வில முன்னாடி நேரம் வந்துச்சுன்னா அது என்ன தலை? இயற்சீர் வெண்தலைன்னு சொல்றோம். இப்ப ஈரசை சீர் நின்ற சீரா இருக்கு, ஓர் அசையை பெற்று வரும் சீர்ல வந்தா இந்த மூணும் ஒரே மாச்சீர்ல விளச்சீர்ல முடிஞ்சிருது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெண்சீர் வெண்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, இந்த கலித்தலை, இந்த நான்குக்குமே பாத்தீங்கன்னா நின்ற சீர்லயே மூன்று அசை இருக்கணும், வரும் சீரோட பொருந்தணும். அப்படி நாலு வச்சுக்கிட்டு தான் இதுக்கு தலை கண்டுபிடிக்கணும். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது வெண்சீர் வெண்தலைக்கு என்ன வாய்ப்பாடு? இங்க பாருங்க, வெண்சீர் வெண்தலை காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை, கனி முன் நிறை வந்தா கலித்தலை. அதே போல கனி முன் நிறை வந்தா, இங்க பாருங்க, கனி முன் நிறை வந்தா ஒன்றிய வஞ்சித்தலை, கனி முன் நேர் வந்தா ஒன்றாத வஞ்சித்தலை. இப்படி நமக்கு தூக்கத்துல கேட்டாலும் சொல்லக்கூடிய அந்த திறமை தெரியணும். ஒண்ணுல அந்த தலையை ஆர்டரா எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பாடை வந்து நம்ம அந்த சீரை பிரிச்சாலே கரெக்டா நமக்கு பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இதுதாங்க தலை குறித்த காணொளி. கட்டாயம் உங்களுக்கு இது தேர்வு நோக்கத்துல இது பயன்படும். ரொம்ப குழப்பம் வேண்டாம். இந்த ரெண்டு காலத்தை பார்த்தாலே, ஏன்னா கேள்விகள் இப்படிதான் கேட்கிறாங்க. காய் முன் நேர் வந்தா என்ன தலை, காய் முன் நேர் வந்தா வெண்சீர் வெண்தலை, காய் முன் நிறை வந்தா என்ன தலை, கலித்தலை, கனி முன் நிறை வந்தா என்ன தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, கனி முன் நேர் வந்தா என்ன தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, மாமுன் நிறையும் விலமுன் நேரும் வந்தா என்ன தலை, இயற்சீர் வெண்தலை. அதே போல நே மாமுன் நேர் வந்தா என்ன, நேரொன்று ஆசிரியர் தலை, மாமுன் நிறை வந்தா என்ன, நிறை ஒன்று ஆசிரியர், மன்னிக்கணும், விலமுன் நிறை வந்தா என்ன, நிறை ஒன்று ஆசிரியர் தலை. இப்படி நம்ம அந்த வாய்ப்பாட்டின் அடிப்படையில தலையை கேட்டாலும் சொல்ல தெரியணும். அல்லது தலையை கொடுத்துட்டு கலித்தலைக்கு என்ன வாய்ப்பாடு அப்படின்னு கேட்டா காய் முன் நிறை க நிறை வரணும், காய் முன் நிறை வந்தா கலித்தலை. வெண்சி வெண்தலைக்கு என்ன வாய்ப்பாடு, காய் முன் நேர் வரணும் அப்படிங்கிறது நமக்கு எளிமையா சொல்ல தெரியணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.